சென்ட்ரல் வாட்டர் கமிஷனிலிருந்து முல்லைப்பெரியாறு அணை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் போன பிறகு முதல் முறையாக ஏழு பேர் கொண்ட பிரதான கமிட்டி நாளை அணையை பார்வையிட வருகிறது. நமக்கு ஆட்சேபனை இல்லை, அணை இன்னும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். நம்முடைய உரிமை பறிபோனால் கூட அணைகள் பாதுகாப்பு ஆணையம் சிறப்பான முறையிலே அந்த அணையை வழிநடத்தி செல்லும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த ஏழு பேர் கொண்ட கமிட்டியிலே சம்பந்தமே இல்லாமல் ஒரு செட்டில்மெண்ட் லேண்டுக்கு கேரளாவை சேர்ந்த இரண்டு அதிகாரிகளை அந்த கமிட்டியில் சேர்த்திருப்பது என்பது நியாயமற்ற, அறமற்ற செயல். அதை நாங்கள் ஏற்க முடியாது. அந்த ரெண்டு பேரை வெளியேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக இருக்கும். கூடுதலாக நாளைக்கு வரக்கூடிய தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவர் சேர்மன் திரு அனில் ஜெயின் அவர்கள் அணையை பார்வையிட்டு விட்டு கேட்க வேண்டிய ஒரே கேள்வியை நாங்கள் இப்போ சொல்றோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலுல சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை எதுக்காக கேரள அரசாங்கம் அமல்படுத்தவில்லை? ஏய், நாங்க அணையே பராமரிக்கலையாப்பா, எப்படிப்பா அணையை நீ சோதனை போட வர்ற? சுப்ரீம் கோர்ட் கொடுத்த டைரக்ஷன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்கள் அணையை பராமரித்திருப்போம் என்று சொன்னால் நீ தாராளமாக வந்து அணையை நீ சோதனை போடலாம். அணையவே பாரு, சட்டையே தைக்கல, துணியாக தான் வச்சிருக்கிறோம். நீ வந்து சட்டையை போடு சட்டையை போட்டுனா எப்படி போட முடியும்? இயல்பாக வஞ்சிக்கப்பட்ட தமிழகத்திற்கு ஆதரவாக அணைகள் பாதுகாப்பு ஆணையம் இருக்கும் என்று நம்புகிறோம். அணையை பத்தாண்டுகள் எங்கள் பலப்படுத்த விட்டுவிட்டு இந்த பாதுகாப்பு ஆணையை என்ன செய்யணும்? சோதனை செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கருத்து. அணை பத்தாண்டுகள் என்ன செய்யப்பட வேண்டும்? பராமரிக்கப்பட வேண்டும். அது அணைகள் பாதுகாப்பு ஆணையமே மேற்பார்வையிலேயே அது பராமரிக்கப்பட வேண்டும். பராமரிக்கப்பட்டுட்டு நீங்க அணையை சோதனை போடுங்க, நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து அந்த ஏழு பேர் கொண்ட கமிட்டியை வரவேற்கிறோம். அதை செய்யாம நீங்க வந்து நான் நேரடியாக அணையை வந்து ஆய்வு செய்ய போறேன் அப்படிங்கிறது இது தேவையற்ற ஒன்று, இது அறமற்றது. அதை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளணும். இல்லை என்று சொன்னால் இங்க போராடக்கூடிய நாங்க அணைக்கு வந்து போராடுவோம். அணைக்குள்ள சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய, எந்தவித அக்ரிமெண்ட் இல்லாமல் அணைக்குள்ள இருக்கக்கூடிய கேரளா காவல்துறை, minor irrigation department, Kerala forest, இந்த மூணு பேர் என்ன செய்யணும்? அணையை விட்டு வெளியே போகணும். அணைக்குள்ள என்ன வேலை? Without agreement to Tamil Nadu government, without agreement to Central Water Commission, without agreement to தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம், நீ எதுக்கு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற? உன்னை யார் உள்ள விட்டது? அதனால அணை முழுக்க முழுக்க தமிழக அதிகாரிகள் தான் பராமரிக்க வேண்டும். அவசியமற்ற அணைக்குள் இருக்கக்கூடியவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம்.
கமிட்டி பிரசிடென்ட்டை பார்த்து எதுவும் இது சம்பந்தமா மனு கொடுக்க இருக்கிறீங்களா?
நாளை கொடுக்க இருக்கிறோம். அனுமதி கொடுத்தால் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா காவல்துறை மூலமாக அந்த மனுவை அனுப்பி கொடுப்போம்.
தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள முல்லைப் பெரியார் அணையின் பாதுகாப்பு குறித்து அணை பாதுகாப்பு சட்டத்தின்படி மத்திய அரசின் சார்பாக முல்லைப் பெரியாறு அணை பாதுகாப்பு குழுவில் தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் திரு அனில் ஜெயின் தலைமையில் தமிழ்நாடு நீர்வளத்துறையின் கூடுதல் செயலாளர், கேரள நீர்வளத்துறை கூடுதல் செயலாளர் உட்பட ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளனர்.
இந்த குழுவினர் முதல் முறையாக நாளை அணைப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். இந்நிலையில் இந்த குழுவில் கேரளாவைச் சேர்ந்த கூடுதல் தலைமைச் செயலர் திரு விசுவாஸ், தலைமை பொறியாளர் திரு பிரியேஷ் ஆகியோர் இணைக்கப்பட்டுள்ளனர். இந்த கேரளா அதிகாரிகளை முல்லைப் பெரியாறு அணை பாதுகாப்பு குழுவில் இணைத்துள்ளதை கண்டித்தும் அவர்களை நீக்கக் கோரியும் வலியுறுத்தி பெரியார் வைகை பாசன விவசாய சங்கத்தினர் மற்றும் வணிகர் சங்கத்தினர் தேனி மாவட்டம் தமிழக கேரளா எல்லையில் அமைந்துள்ள கூடலூர் லோயர் கேம்பில் எல்லையினை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டமானது பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் திரு அன்வர் பாலசிங்கம் தலைமையில் லோயர் கேம்பில் இருந்து நடைப்பயணமாக குமுளிக்கு செல்ல இருந்த விவசாய சங்கத்தினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் அணை, எங்கள் அணை, என்ன வேலை, என்ன வேலை? ஆளூர் சோமனுக்கு, இடுக்கி எம்பி குரியாகோசுக்கு என்ன வேலை, என்ன வேலை? எங்கள் அணைக்குள் என்ன வேலை? என்ன வேலை, என்ன வேலை? எங்கள் அணைக்குள் அனுமதியோ, அனுமதியோ? கேரள அரசின் அடாவடியை, கேரள அரசின் அத்துமீறலை அனுமதியோ, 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 அனுமதியோ? வெளியேற்று, வெளியேற்று! அணைகள் பாதுகாப்பு ஆணையமே வெளியேற்று, வெளியேற்று! பிரதான தான கமிட்டியிலிருந்து மலையாள அதிகாரிகளை அனுமதியோ? அணைக்குள்ளே அனுமதியோ? எங்கள் அணை பெரியார், எங்கள் அணை, எங்கள் அணை, எங்கள் அணை. அணையை விட்டு வெளியேற்று, வெளியேற்று, வெளியேற்று! கேரளத்து காவல்துறையே, கேரளத்து வனத்துறையே, ஆணையமே, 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 ஆணையமே! வெளியேற்று, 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 வெளியேற்று! மலையாள அதிகாரிகளை, மலையாள அதிகாரிகளை! எங்கள் அணை, எங்கள் அணை, முல்லை பெரியார் எங்கள் அணை.